துஞ்சலும் துஞ்சல் இலாத போழ்தினும் நெஞ்சகம் நைந்து நினைமின் நாள்தோறும் வஞ்சகமற்ற அடி வாழ்த்த வந்த கூற்று அஞ்ச உதைத்தன அஞ்செழுத்துமே. omnamasivaya சிவாய போற்றி. குறைகளற்ற நிறைவான வாழ்வு வாழ இந்த ஒரு மந்திரமே போதுமானது. அப்படிப்பட்ட இந்த சோமவார பிரதோஷத்துல இன்னைக்கு நான் வந்து பூஜை வீடியோ மட்டும் காமிக்க போறதில்ல, அதோட சேர்த்து ஒரு அற்புதமான ஒரு புண்ணியமான விஷயத்தையும் காமிக்க போறேன். ஒரு கும்பாபிஷேகத்தை பார்க்கறது அப்படிங்கிறது நம்ம செஞ்ச பெரும் புண்ணியம் அப்படின்னு சொல்லப்படுது. அப்படிப்பட்ட இன்னைக்கு சோமவாரத்துல சிவபெருமான் கோவில்ல நடந்த நம்மளுடைய பூமிநாதருக்கு நடந்த குடமுழுக்கு விழாவுடைய அந்த வீடியோவையும் இதுல வந்து அட்டாச் பண்ணியிருக்கேன். கண்டிப்பா வந்து மிஸ் பண்ணாம பாருங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. உங்களுக்கு சிவபெருமானை பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோவுக்கு ஒரு like பண்ணிட்டு அப்படியே ஒரு ஹைப் பட்டனையும் கிளிக் பண்ணிட்டு தொடர்ந்து வீடியோவை பாருங்க. திருமுழுக்கு விழா உங்களுக்கு ரொம்ப வந்து ஒரு திருப்தியான ஒரு சிவபெருமானுடைய அந்த கும்பாபிஷேக விழா வந்து கண்டிப்பா வந்து உங்களுக்கு ஒரு முழுமையான திருப்தியை கொடுக்கும். அது மட்டும் இல்லாம பூமிநாதருக்கு நம்ம வந்து வேண்டுறது எதுக்காக அப்படின்னா பதினாறு தோஷங்களை நீக்கக்கூடிய ஒரு கோவில் அப்படின்னா இது பூமிநாதர் திருக்கோவில் தான். இந்த விஷயத்த வந்து நம்மளா சொல்லல, இது வந்து அகத்தியர் அவருடைய ஓலைச்சுவடியில ஒரு குறிப்பாவே எழுதி வச்சிருக்காரு. அதாவது பதினாறு விதமான பூமியில இருக்கிற தோஷங்களையும் இந்த ஒரு கோவிலுக்கு வந்து நம்ம வந்து மண் பரிகாரம் செய்யறது மூலமா நம்மளுடைய தோஷங்கள் நீங்கி, நம்ம நிலத்துல இருக்க தோஷங்கள் நீங்கி, பிரச்சனைகள் எல்லாம் தீர்ந்து நம்மளுடைய அந்த நிலம், வீடு வாங்குற யோகம் இது எல்லாமே கிடைக்கும் அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை. இன்னமும் இந்த கோவில்ல வந்து எத்தனையோ பேர் மண் பரிகாரம் செஞ்சுட்டு நல்லபடியா வந்து வேண்டிக்கிட்டு வந்து வீடு வந்து கட்டி நல்லபடியா இருக்காங்க. சொத்து பிரச்சனையை தீர்க்கக்கூடிய ஒரு அற்புதமான சிவநாமம் கொண்ட ஒரு பூமிநாதர் கோயிலுடைய குடமுழுக்கு விழாவை பார்க்க போறோம். தொடர்ந்து வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு சிவபெருமானை பிடிக்கும் அப்படின்னா omnamasivaya அப்படிங்கிற ஐந்தெழுத்து மந்திரத்தை கமெண்ட் செக்ஷன்ல எழுதுங்க. இன்னைக்கு நான் வீட்டுல வந்து மாசம் மாசம் வரக்கூடிய பிரதோஷ நாட்கள்ல நான் வந்து தவறாம வந்து பாத்தீங்கன்னா சிவபெருமானுக்கும் சிவலிங்கத்துக்கும் நந்தி தேவருக்கும் கண்டிப்பா வந்து நான் அபிஷேகம் ஆராதனை வந்து பண்ணிடுவேன். அது நம்ம சேனலை தொடர்ந்து பாக்குறவங்களுக்கு தெரியும். இன்னைக்கு நம்ம ஊர் கோவில்ல நடக்கக்கூடிய அந்த பூமிநாதருக்கு குடமுழுக்கு விழா, அப்ப நம்ம வீட்டுல இருக்கிற சிவபெருமானை நம்ம எப்படி ஆராதிக்காம போக முடியும்? அதனால வந்து என்கிட்ட இருக்க எளிய மலர்கள், அதே மாதிரி எளிய அபிஷேகம் செஞ்சு எளிமையான நெய்வேத்தியம் வச்சு நல்லபடியா வந்து சுவாமியை வந்து வேண்டிக்கிட்டேன். ஆஹ் இங்க இருக்கிற சிவலிங்கத்தை நான் பூமிநாதரா நினைச்சு இன்னைக்கு வந்து பிரார்த்தனை பண்ணேன். நீங்களும் நல்லபடியா வந்து வேண்டிக்கோங்க. கோபுர தரிசனம் கோடி புண்ணியம்னு சொல்லுவாங்க. அந்த கோபுர தரிசனமும் நீங்க வந்து பார்க்க போறீங்க. உங்களுக்கு வீடு மனை யோகம் வந்து இல்லை, வீடு கட்டுறதுல பிரச்சனையா இருக்கு, நிலம் வாங்கி போட்டது போட்டபடியே கிடக்கு, சொந்த வீடு கட்டியும் அதுல போய் இருக்க முடியல, இந்த மாதிரி என்ன சம்பந்தமான நிலப்பிரச்சனைகள் இருந்தாலும் சொத்து பிரச்சனைகள் இருந்தாலும் இந்த சிவபெருமான்கிட்ட நீங்க முறையிட்டீங்கன்னா ஐந்து மாதத்துல இருந்து மூணு மாதத்துக்குள்ள கண்டிப்பா வந்து நமக்கு வந்து அந்த பிரச்சனையை வந்து தீர்த்து தராரு அப்படிங்கிறத நான் சொல்லலைங்க. அந்த கோவில்ல வந்து நல்ல பயன் பெற்ற பக்தர்களே வந்து சொல்லியிருக்காங்க. நானும் அந்த கோவிலுக்கு வந்து இப்பெல்லாம் வார வாரம் போறேன். நவகிரகங்களுக்கு வந்து விளக்கு போடுறதுக்கு சனி சனிக்கிழமை வந்து எள்ளு விளக்கு போடுறது, சிவபெருமானுக்கு வந்து நெய் தீபம் போடுறதுங்கிறத நான் ஷார்ட்ஸ்ல நிறைய தடவை காட்டியிருப்பேன். அதே மாதிரி அம்பலவானா வந்து நடராஜரா வந்து அவர் வந்து அந்த கோவில்ல இருக்கிற ஷார்ட்ஸ் வந்து எத்தனையோ வீடியோ வந்து நான் போட்டிருக்கேன். அதை பார்க்காதவங்க சிவபெருமான் பிரதோஷம் அப்படிங்கிற playlist வந்து இருக்கு, அதில் செக் பண்ணி பாருங்க. அப்பதான் உங்களுக்கு நான் சொல்றது வந்து புரியும். ஆனாலும் எனக்கு வந்து இந்த சிவபெருமான் வந்து ரொம்ப ரொம்ப கருணை காட்டியிருக்காரு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா எதுவுமே இல்லாட்டியும் ஒரு மனுஷனுக்கு அது கிடைக்கணும் அப்படின்னா கண்டிப்பா கிடைக்கும்னு சொல்லுவாங்க. எந்த ஒரு பின்புலமும் இல்லாம சாதாரண குடும்பத்திலேருந்து வந்தாலும் நல்ல ஒரு கணவர், நல்ல ஒரு குடும்பம், அதே மாதிரி ஒரு வீடு வாங்குறதுங்கிறது ஒரு பெரிய விஷயம். அது வந்து எல்லாராலையும் வாங்க முடியாது. பணம் இருக்கிறவங்களால கூட சொந்த வீட்டுல இருக்க முடியிற யோகம் வந்து ஒரு சிலருக்கு தான் வந்து அமைப்பு இருக்கும். ஸோ அந்த மாதிரி இருக்கிற பட்சத்துல சிவபெருமானை வந்து நான் போய் பார்க்கல, பூமிநாதரை வந்து நான் சேவிக்கல, பூமிநாதர் கவசம் படிக்கல, திருச்சிற்றம்பலம்ங்கிற அந்த மந்திரத்தை சொல்லலை. ஆனாலும் வந்து பார்த்தீங்கன்னா என் மேலேயே கருணை வச்சு எங்க குடும்பத்திலையும் ஒரு கருணை வச்சு அவர் வந்து நல்லபடியா வந்து எங்களுக்கு வந்து இந்த ஊர்ல ஒரு நல்ல வீடு வந்து அமைச்சு கொடுத்ததுல அவரோட ஆசீர்வாதம் இல்லாம கண்டிப்பா நடந்திருக்காது. ஏன்னா பூமிக்கே வந்து அதிபதியான சிவபெருமான், பிரபஞ்சத்துக்கே வந்து முழு முதற் கடவுளான அந்த சிவபெருமான் வந்து பாத்தீங்கன்னா நம்ம வணங்குறோமோ இல்லையோ, நம்ம அவரை நினைக்கிறோமோ இல்லையோ, அவர் வந்து பாத்தீங்கன்னா நமக்கு நம்ம செய்யற வேலை நம்ம மனசை பொறுத்து நமக்கு எல்லாமே வந்து நல்லபடியா செய்வாருங்கிறதுல துளி அளவு கூட சந்தேகம் இல்லை. அதுக்கப்புறம் தான் நான் வந்து கோயிலுக்கு போகும்போது இவ்வளோ பூமி பிரச்சனையை சந்திக்கிறவங்க இவ்வளோ பேர் இருக்காங்க போது எனக்கு வந்து நான் வந்து எதுவுமே கேட்கல, இந்த மாதிரி ஒரு வீடு வந்து அமையும்னு நான் நினைச்சு கூட பார்க்கல. ஆனா எனக்கு வந்து நீ தந்திருக்கியேப்பா, உனக்கு எவ்வளோ பெரிய கருணை அப்படின்னு சொல்லி இந்த மண்ணுல பிறந்ததுக்காகவே வந்து நான் வந்து ரொம்ப சந்தோஷப்படுறேன் அப்படின்னு சொல்லி அவர் தொடர்ந்து வந்து நான் ரொம்ப நம்புறேன். ஸோ அந்த மாதிரி நம்ம நிறைய வந்து நான் சொல்லியிருக்கேன் சிவனை பத்தி. சிவபெருமானை வணங்குறதே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய புண்ணியம் தான். அது வந்து பார்த்தீங்கன்னா யாரெல்லாம் வந்து ஒத்துக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கண்டிப்பா வந்து கமெண்ட்ல சொல்லுங்க. இதுதான் வந்து யாகசாலை. ரொம்ப வந்து பிரம்மாண்டமா அமைச்சிருந்தாங்க. ரொம்ப திருவிழா கோலம் பூண்டு நல்லபடியா வந்து பார்த்தீங்கன்னா அன்னைக்கு வந்து எல்லாம் ரெடி பண்ணி வச்சிருந்தாங்க கும்பாபிஷேகத்துக்கு. அதனால சனிக்கிழமை போய் பார்த்துட்டு நல்லபடியா சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு வேண்டிட்டு தான் வந்தோம். அதே மாதிரி தலவிருட்சம் வந்து இங்கே வில்வ மரம் மட்டும் இல்லை, வெற்றியை தரக்கூடிய வன்னி மரமும் இருக்கு. இந்த வன்னி மரத்தை பத்தி ஏன் இவ்வளவு சிறப்பா சொல்றேன் அப்படின்னா, நம்ம சொத்து பிரச்சனையை தீர்க்கக்கூடிய, அது மட்டும் இல்லாம பதினாறு தோஷங்கள், பூமி தோஷங்கள் இருக்கக்கூடிய தென்வடமுலை உயரம், ஜென்ம சாபம், பாப தோஷம், பூமி குற்றம், பில்லி சூனியம், எந்திர மந்திர தோஷம், இந்த மாதிரி பதினாறு வகையான தோஷங்களை நீக்கி நம்மளை வந்து நல்வழிப்படுத்தி சொத்து பிரச்சனையை தீ தீர்த்து வைக்கக்கூடிய ஒரு அற்புதமான கோவில் தான் இந்த பூமிநாதர் திருக்கோயில். இந்த மாதிரி பதினாறு தோஷங்களையும் நீக்கணும்னு நான் சொல்லலைங்க. நம்ம அகத்தியர் வந்து பாத்தீங்கன்னா அவருடைய அகத்திய அந்த நாடி ஜோதிடத்துல வந்து பாத்தீங்கன்னா நாடியில வந்து சொல்லியிருக்காரு.
அது மட்டும் இல்லாம இந்த மண்ணை வந்து எப்படி வந்து கொண்டு வரணும் அப்படின்னா, நல்ல ஒரு சுபமுகூர்த்த தினத்துல புதன் ஹோரையில வடகிழக்கு மூலையில நமக்கு பிரச்சனையா இருக்கக்கூடிய வாங்குறதும் சரி விற்கிறதும் சரி அந்த நிலத்துல இருந்து வடகிழக்கு மூலையில வந்து மண் எடுத்துட்டு வந்து அதை வந்து நம்ம கோயில்ல இருக்க கொடிமரத்துல இருக்க விநாயகருக்கு ஒரு தீபம் ஏத்திட்டு அதுக்கப்புறமா தர்ம சம்வர்த்தினி அப்படிங்கிற அம்பிகைக்கு வந்து பாத்தீங்கன்னா அம்பாளுக்கு ரெண்டு தீபம், அப்புறம் மூலவர் வந்து பூமிநாதருக்கு ரெண்டு தீபம் ஏத்திட்டு நல்லபடியா வேண்டிட்டு நம்ம கொண்டு வந்த அந்த மண்ணை வந்து மஞ்சள் துணியில வச்சு நல்லபடியா அர்ச்சனை பண்ணிட்டு மூணு தடவை சுத்தி வரணும். அதுல முதல் முறை வரும்போது வில்வ மரத்துக்கிட்ட அந்த மண்ணை கொட்டிட்டு, இரண்டாவது முறை சுத்தி வரும்போது வன்னி மரத்துல இருந்து ஒரு மண்ணை வந்து மூன்று கைப்பிடி மண்ணை வந்து எடுத்துக்கணும்னு சொல்றாங்க. ஏன் அப்படின்னா மார்கழி மாதத்துல ஞாயிற்றுக்கிழமையில வந்து ருத்ராபிஷேகம் நடக்கப்படும். அதே மாதிரி ஹோமங்கள் நடக்கக்கூடிய அந்த மண்ணை எல்லாத்தையும் வந்து பாத்தீங்கன்னா வன்னி மரத்துலதான் கொண்டு வந்து சேர்க்கிறாங்க. அது மட்டும் இல்லாம வன்னி வந்து ஈசானிய மூலையில இருக்கக்கூடிய நீரோட்டம் நிறைந்த ஒரு அந்த மரம் இருக்கும் ஒரு இடத்துல இருக்கும். ஸோ அதனால வந்து பாத்தீங்கன்னா அங்க இருந்து நம்ம மண்ணை வந்து எடுத்துட்டு போய் நமக்கு பிரச்சனைக்குரிய நம்ம எங்க இருந்து வடகிழக்கு மூலையில இருந்து நம்ம பிரச்சனைக்குரிய மண்ணை எடுத்துட்டு வந்தோமோ அதே இடத்துல வன்னி மரத்துல இருந்து எடுக்கப்பட்ட அந்த மண்ணை அடுத்த நாள் வந்து பாத்தீங்கன்னா புதன் ஹோரையில நம்ம வந்து அந்த மண்ணை வந்து அங்க சேர்த்து கற்பூர ஆரத்தி காமிச்சிட்டு அந்த மஞ்சத்துறையில அஞ்சு ரூபா முடிஞ்சு வச்சு நம்ம பூஜை அறையில வச்சுட்டோம் அப்படின்னா நம்ம வேண்டுதல் சீக்கிரமாவே நிறைவேறும். இப்ப பாருங்க, கும்பாபிஷேகத்துல வந்து பாத்தீங்கன்னா நல்லபடியா வந்து குடமுழுக்கு விழா நடைபெறுது. இதெல்லாம் வந்து நம்ம நேர்ல போய் பார்த்தா கூட இவ்வளோ வந்து ப-, தத்ரூபமா பார்க்க முடியுமான்னு தெரியாது. என்னால முடிஞ்ச வரைக்கும் நான் வீடியோ எடுத்திருக்கேன். உங்களுக்கு வந்து இந்த சிவபெருமானோட அருள் வந்து கண்டிப்பா கிடைக்கட்டும். பூமி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் எல்லாமே நீங்கி நல்லபடியா வந்து சொந்த வீட்டுல வந்து வாழணும்னு தான் எல்லாருமே ஆசைப்படுவோம். அந்த வேண்டுதல் எல்லாமே நிறைவேறணும்னு சொல்லி நல்லபடியா வேண்டிக்கோங்க. இந்த மாதிரி நம்ம வேண்டுதல் வந்து நிறைவேறினதுக்கு அப்புறம் நம்ம வந்து பாத்தீங்கன்னா அந்த அஞ்சு ரூபாய் நாணயத்தையும் எடுத்துட்டு வந்து நல்லபடியா வந்து சுவாமிக்கு நம்ம என்ன வந்து செய்யணும்னு ஆசைப்படுறோமோ அது எல்லாமே செஞ்சு சுவாமியை வந்து மகிழ்விக்கலாம். இங்க வர்றவங்க முக்காவாசி பேர் வந்து வெளிநாட்டுக்காரங்க தான், வெளியூர்காரங்க தான் வராங்க. அவங்களோட வேண்டுதல் எல்லாமே நிறைவேறி இருக்கு. உள்ளூர்காரியான நான் வந்து போகும்போது கூட எனக்கு வந்து பாத்தீங்கன்னா உள்ளூர்காரங்களோட வெளியூர்காரங்களை தான் அதிகமா பாக்குற மாதிரி இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு அறநிலைத்துறையில வந்து பாத்தீங்கன்னா இப்ப இந்த கோவிலை வந்து எடுத்து அவங்க வந்து அவங்க கட்டுக்குள்ள வச்சிருக்காங்க. ஸோ அறநிலைத்துறை மூலமா வந்து பாத்தீங்கன்னா இப்போ சு-, கோவில் வந்து இன்னுமே சிறப்பா வந்து செயல்படுது. ரொம்ப வந்து கோவிலை வந்து நல்லா மெயின்டைன் பண்றாங்க. அங்க பூஜை பண்றவங்களும் சரி, அங்க வர பக்தர்களும் சரி, ஊர் மக்கள் எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா இந்த கோவிலோட பெருமையும் சிறப்பையும் வந்து மேலும் மேலும் பறைசாற்றும் வண்ணம் வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே வந்து நல்லபடியா வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. இவ்வளவு நாளா இந்த கோவிலுக்கு வராம இப்ப முப்பது வருஷம் ஆச்சு நமக்கு இந்த கோவில் வரத்துக்கு அப்படிங்கிற மாதிரி. எனக்கு வந்து முப்பது வயசுக்கு மேல வந்ததுக்கு அப்புறம் தான் நான் வந்து இந்த பூமிநாதரை வந்து வணங்குறேன். அதுவும் வீடெல்லாம் கட்டி முடிச்சுட்டு தான் வந்து வணங்குறேன். ஸோ வந்து பாத்தீங்கன்னா எனக்கே வந்து இவ்வளோ நல்ல விஷயங்கள்லாம் பண்ணும்போது இவரையே நினைச்சுக்கிட்டு இருக்கிற பக்தர்கள் எத்தனையோ பேர் இருக்காங்க. சின்ன வயசுல இருந்தே வணங்குறவங்க எத்தனையோ பேர் இருக்காங்க. அவங்களுக்கு இன்னும் எவ்வளவோ நல்லது பண்ணியிருப்பாரு. கண்டிப்பா எத்தனையோ திருவிளையாடல்கள் நிகழ்த்தி இருப்பாரு, எத்தனையோ வந்து சாப விமோசனங்கள் கொடுத்திருப்பாரு அப்படிங்கிறது என்னுடைய ஒரு நம்பிக்கை தான். ஏன்னா நமக்கே இவ்வளோ செய்யும் போது இந்த மாதிரி தீவிரமா அப்பையிலேருந்தே பக்தியா இருக்கவங்களுக்கு எவ்வளோ விஷயங்கள் செய்வாங்க அப்படிங்கும் போது ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. அதே மாதிரி குருமார்கள் ஆச்சாரியர்கள் எல்லாம் வந்திருந்தாங்க. ரொம்ப சந்தோஷமா வந்து குடமுழுக்கு விழா அந்த தீப தூப ஆராதனை எல்லாம் காமிச்சாங்க. அந்த தண்ணியை ஊத்துனதுக்கு அப்புறம் அந்த இடமே வந்து பாத்தீங்கன்னா அந்த சுத்து வட்டாரமே அப்படியே வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப வந்து பச்சை கற்பூரம் நறுமணம், அந்த கலசப்பொருளோட நறுமணம் வந்து அப்படியே வந்து பரவச்சு ரொம்ப வந்து ஒரு பாசிட்டிவான வைப்ரேஷனா இருந்துச்சு. நல்லபடியா வந்து தூப தீப ஆராதனை வந்து பார்த்துட்டு நல்லா வீடியோலாம் எடுத்துட்டு ரொம்ப சந்தோஷமா தீர்த்தமும் வந்து பாத்தீங்கன்னா எல்லாருக்கும் சேர்ற மாதிரி கும்பல் வந்து ரொம்ப நெரிசல் இல்லாம யாரும் வந்து பாதிக்கப்படாத வண்ணம் வந்து ரொம்ப போலீஸ் பாதுகாப்போட நல்லபடியா வந்து எல்லாமே நடந்துச்சு. அதே மாதிரி கோமாதா வந்து கண்ணுக்குட்டியோட நின்றுட்டு இருந்தாங்க. அவங்களுக்கும் கோ பூஜை எல்லாம் பண்ணிருப்பாங்களாட்டுக்கு. ஸோ அவங்களோட ஆசீர்வாதத்தையும் வாங்கிட்டு அப்படியே வந்து நம்மளுடைய ஆஹ் யானைக்கிட்டையும் வந்து பாத்தீங்கன்னா ஆசீர்வாதம் வந்து வாங்கினோம். ரொம்ப வந்து பாத்தீங்கன்னா சந்தோஷமா இருந்துச்சு. ஒரு கும்பாபிஷேகம், நம்ம ஊர் கும்பாபிஷேகங்கும் போது எவ்வளவு ஒரு மனசுக்கு நிறைவா இருக்குமோ அந்த அளவுக்கு ரொம்ப வந்து நம்ம வீட்டுல நடக்கிற ஒரு விசேஷம் மாதிரி இருந்துச்சு. அப்புறம் யோகிக்கு வந்து இன்னைக்கு எக்ஸாம்னால அவன் வந்து வர முடியல. அதனால அவனுக்கு தீர்த்தம் மட்டும் அத்தை கொஞ்சம் வாங்கி கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் அங்க பிரசாத பை கொடுத்தாங்க. அதுல வந்து பாத்தீங்கன்னா எல்லாருக்கும் கிடைக்கல, கிடைச்ச வரைக்கும் லாபம்ன்ட்டு நானும் வாங்கிட்டு வந்தேன். அதுல ருத்ராட்சம் இருந்தது. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. இன்னைக்கு திங்கட்கிழமையில சோமவார பிரதோஷத்துல அவருடைய பிரசாதங்கள், அவருடைய தீர்த்தம், அவருடைய குடமுழுக்கு விழா இது எல்லாமே பார்த்ததுல ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. அந்த புகைப்படம் வந்து நமக்கு வாங்கணும் வச்சிருக்கணும்னு சொல்லி எனக்கு ரொம்ப நாள் ஆசை. அது வந்து இன்னைக்கு கிடைச்சிருச்சு. அப்புறம் விபூதியை வந்து பாத்தீங்கன்னா எப்பவும் போல அந்த வில்வ அந்த காயில வந்து வச்சுட்டு குங்குமத்தை வந்து பாத்தீங்கன்னா குங்குமச்சிமிழ் வச்சுட்டு நானும் வந்து வச்சுக்கிட்டேன். ரொம்ப சந்தோஷமா மன நிறைவோட இருந்தது. எங்க குடும்பத்தின் சார்பா, அதாவது எங்க குடும்பம்னா மாமியார், மாமனார், நாத்தனார் எல்லாரும் சேர்ந்து வந்து பாத்தீங்கன்னா மடப்பள்ளிக்கு பிரசாதம் செய்யறதுக்காக இந்த purify water அந்த இதை வந்து நாங்க வந்து இந்த வருஷம் வந்து கொடுத்துருக்கோம் குடமுழுக்கு விழாவுக்கு. எங்களுக்கும் அதுல ரொம்ப ரொம்ப சந்தோஷம். சிவபெருமான் வந்து அவருடைய இதுல நமக்கும் ஒரு பங்கு கொடுத்துருக்காரு அப்படிங்கிறதுல ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பா like பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூடவே ஹைப் பண்ணுங்க. உங்க வேல்யூபிளான கமெண்ட்டை தெரிவிங்க.